ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபஸ்ட் டைமாக லஞ்சு செய்ய போகிறேன். நான் லஞ்சு எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி நான் mullangi sambar தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி நான் சாப்பாடும் சாம்பார் மண்பானையில் தான் செய்ய போகிறேன். முதல்ல மண்பானையில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்து கடுகு, கருவேப்பில் சேர்த்துக்கலாம். கருவேப்பில் பொரிய விட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கைப்பிடி அளவு இருந்தாலே போதும். இப்போ நம்ம வணக்கிக்கலாம். அடுத்து mullangi சேர்த்துக்கலாம். இன்றைக்கி mullangi வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷானது, அதனால mullangi மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வணக்கிக்கலாம். காய் நல்லா வணங்கட்டும். ஃபஸ்ட்டு டைமாக நான் மண்பானையில் வந்து சமைக்கிறேன். அதுவும் அம்மா ஹெல்ப் பண்ணுறாங்க. சைடு காய் நல்லா வணங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே அந்த சைடு பூசணிக்காய் வணக்கிடலாம். நல்லா கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கீறி விட்ட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நாலு வரமிளகாய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வணக்கிடலாம். ஏற்கனவே அம்மா கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காயை இதோட சேர்த்து வணக்கிடலாம். நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த சைடு நல்லா காய் வணங்கிடுச்சு. அம்மா கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம், ஒன்றரை ஸ்பூன். இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம், தேவையான அளவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பக்கம் பூசணிக்காயை நல்லா கிளறிக்கலாம். அடிக்கடி நம்ம மூடி திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி சேர்க்க அவசியம் இல்லை. பூசணிக்காயிலேருந்து வர தண்ணியே போதுமான அளவு தான். இப்போ மூடி வச்சுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மூடி வச்சிடலாம். இப்போ அந்த சைடு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சுக்கலாம். இங்கே பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இதையும் ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மல்லித்தழை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் சாம்பார் இன்னும் மண்பானையில் கொதிச்சிட்ருக்கு. இதான் மண்பானையோட மகிமை, இதுதான். இப்போ நம்ம சாப்பாடையும் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். சாப்பாடு வந்து அம்மா வடிச்சுக்குவாங்க. நம்ம அதுக்குள்ளே அந்த சைடு ரசம் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சாப்பாடு மூடி வச்சுட்டு ரசம் தாளிக்கலாம். ஒரு கடாயில் நல்லா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிய விட்டு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு தக்காளி புளியும் கரைச்சி வச்சுருக்கேன். இதோட ரசத்துக்கு அரைக்க வேண்டியது அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்து தாளிச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ரசப்பொடி மசாலாவை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரசம் கொதிச்சிருச்சு. மல்லித்தழை சேர்த்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு அம்மா வடித்து வச்சுட்டாங்க, அதனால சாப்பாடும் ரெடி. சாம்பார் நல்லா வாசனையாக இருக்குது. சூப்பரான ரசம், காய், அடுத்து தயிர், எல்லாமே ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன சமைக்க போகிறேன்றதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.